ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து any 2 or 3 show board, all board இல்லை ஏபிஎஸ்சி பிசியில் பாக்ஸு இல்லை போர்டு நம்ம கம்பல்சரி பாஸு எடுத்துருவோம் நண்பா. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. 13/7/2024க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன் நண்பா. அதுக்கான 1 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 4 0 வச்சுருந்தா ஆனால் பவரில் போச்சு நண்பா. 4க்கு பவர் 9 பவரில் போச்சு நண்பா. பாக்கி எல்லாமே நம்ம 9 ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா 9 9 அப்படி தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் மிஸ் பண்ணி வச்சா அது ஏ போர்டு 9 பாஸ் நண்பா. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 7 8 9 7 8 நம்ம 9 ஏ போர்டில் நல்லா மாசான ஒரு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா இதான் நண்பா, இப்படி தான் நம்ம மெத்தட் எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பேன். இது பார்த்தீங்கன்னா 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா இதில் 4 5 வச்சுருக்கோம் நண்பா ஆல் போர்டில். ஆனால் பவரில் 4 வந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு இப்படி தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது. அதில் வந்து நம்ம 4 வச்சுருந்தோம், இதில் நம்ம 9 வச்சுருந்தோம் நண்பா. ஆனால் இதில் 4 வந்திருக்கு, அதில் 9 வந்துருச்சு நண்பா. இப்படி தான் நண்பா நம்மளுக்கு மாறிடுது. இருந்தாலுமே நம்ம மெத்தட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா போர்டை பாக்கி எதுவுமே நம்மளுக்கு எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம சி போர்டில் தான் 4 வச்சுருக்கோம். இருந்தாலுமே நான் பி போர்டில் மாற்றி கொடுத்துட்டோம் நண்பா. இதுலேயே நம்மளுக்கு அன்றைக்கி கேரளா லாட்டரி மிஸ் ஆயிடுச்சு. 6 மணி டிஎல் லாட்டரி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 6 மணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 3 8 7 நண்பா. ரிசல்ட்டு 3 8 7. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 3 8 7 நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள் 3 7 நண்பா. ஏசி நம்மளுக்கு நல்லா ஒரு மாசு வெற்றியை கொடுத்துருச்சு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 7 வச்சிருக்கேன், 7 8 வச்சிருக்கேன் நண்பா. நம்மளுக்கு வந்து பிசி தான் நண்பா கனெக்ட் ஆயிருக்கு. இதில் வந்து ஏசி பாஸ் ஆயிடுச்சு, இதில் பிசி கனெக்ட் ஆயிருக்கு நண்பா. இருந்தாலுமே நல்ல ஒரு மாசு வெற்றி தான். இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வெட்டி எடுத்துட்டோம் நண்பா. நேற்று 8 மணி ஷோ நம்ம ஃபுல் பாக்ஸ் வெட்டி எடுத்திருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6 மணி ஷோ ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துட்டேன் நண்பா. 3 8 7 ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துட்டேன். போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 3 போர்டுமே பாஸ் நண்பா. 3 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் நண்பா, பி போர்டில் 8 பாஸ் நண்பா, சி போர்டில் 7 பாஸ் நண்பா. நம்ம நல்லா மாசு வெற்றி நண்பா. நேற்று நம்ம ஒரு இந்த வீக்கில் நேற்று ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி, இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி நண்பா. நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு வீக்லி 2 or 3 show வந்து நம்ம கம்பல்சரி ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருவோம் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. இன்னும் 8 மணி ரிசல்ட் இன்னும் வரல நண்பா. அதை வந்தவங்களுக்கு பின் பண்ணி அனுப்புனேன். நல்ல ஒரு மெத்தட் தான் நண்பா எடுத்திருக்கேன். 14/7/2024க்கான கெஸ்ஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு பாருங்க நண்பா. அப்போ தான் யூடியூப் தரப்புலேருந்து நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்.
அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெற்றி நிறையா நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நிறைய நண்பர்கள் வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு பயனடைவாங்க நண்பா. அதனால் 14/7/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 6 4 ஏபிஏசி பிசி பாருங்கள். 1 6 5 1 6 5 4 6 1 4 0 6. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 3 1 0 1 0 8 5 6 0 4 0 3 5 0 4 3 9 0 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நான் பவர்லேயும் எடுத்துருக்கேன், டேரெக்டாகவும் எடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. A board 5 3, B board 6 0, C board 4 1 நண்பா. இது 8 இல்லை 1 நண்பா. நண்பா நான் இப்போன்னு சொல்கிறேன், என் மெத்தேடும் உங்கள் மெத்தடும் ஒன்றா வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. இது ஒன்றும் ஸ்ட்ராங்கு கிடையாது நண்பா. ஏன்னா நம்மளுக்கு டியர் லாட்டரியை பொறுத்தளவுக்கு இப்போ நம்ம 1 மணிக்கு இந்த வீக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு 2 சோதனை நண்பா அடிச்சிருக்கு. அதனால் ஸ்ட்ராங்காக நான் சொல்லலை, நல்ல ஒரு மெத்தட் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 2, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 1 2 6 2 இது 6 7 நண்பா. 1 2 6 2 6 7 1 5 6 0 5 8. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 1 6 7 1 6 9 7 4 5 2 6 9 2 6 4 நண்பா. இது 2 6 4 1 5 8 1 7 3. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. A board 1 2, B board 6 4, C board 5 9 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். எனக்கு கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்குன்னே நான் சொல்லுவேன் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் மற்ற நாள் நம்மளுக்கு வெற்றி அடிச்சிடும் நண்பா. அதேமாரி தான் நண்பா, நம்மளுக்கு உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. நம்ம தொடர்ந்து சொல்கிறது தான். ஏன்னா நீங்கள் வந்து நேற்று எனக்கு பாசு கொடுக்குறேன்னு, நீங்கள் இன்றைக்கி பாசு கொடுக்குறேன்னு எந்த நண்பர்களும் சங்கடப்பட்டுக்க வேண்டாம். ஒரு 4 ஷோவில் எனி 2 or 3 show நம்மளுக்கு வெற்றி அடிச்சிடும் நண்பா. நம்ம தொடர்ந்து 2 நாள் ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கோம். அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கோம். பார்க்கலாம் நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. 6 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு 1 5, ஏபிஏசி பிசி பாருங்க. 1 5 6 0 6 5 4 5 4 0 7 5. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. 1 6 2 1 1 7 2 1 2 1 5 3 7 6 2 7 1 6 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 1 6, B board 2 5, C board 3 7 நண்பா. நண்பா நம்ம ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிடுங்க நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. அதேமாதிரி உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனல் மூலியமாக நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா.
பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள்லாம் வந்து நம்ம சேனல் மூலிமா புக்கிங் போடுறாங்க நண்பா. அதேமாதிரி உங்களுக்கு புக்கிங் போட விருப்பம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா, நான் நம்பரை அனுப்புகிறேன். நல்ல ஏஜென்ட் நண்பா. உடனே உங்களுக்கு வின்னிங் அடித்த அடுத்த செகண்டே உங்களுக்கு வித்ட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 50 ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். 2 0 7 5 5 2 5 8 3 0 3 0 4 நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 5 2 0 5 7 3 2 7 4 3 7 0 6 3 2 1 8 2 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 5 3, B board 7 2, C board 0 4 நண்பா. நண்பா இப்போன்னு சொல்கிறேன் நண்பா, உங்கள் மெத்தடும் என் மெத்தடும் மேட்ச் ஆனால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனல் மூலியமாக தொடர்ந்து வெற்றி எடுக்கிற நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம மீண்டும் மீண்டும் வெற்றி எடுக்க தினமும் உங்களுக்கு நல்ல ஒரு மெத்தடாக நான் எடுத்து தந்துட்டு இருக்கிறேன் நண்பா. உங்கள் வெற்றி தான் நண்பா எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.